ஒரு ஜூல ரெண்டு சிங்கங்களை பார்த்து கொள்ளும்படி ஒரு ஆளுக்கு டியூட்டி போட்டாங்களாம். அப்போ கிலோ கணக்கில் கறி வாங்கி போடுவாங்களாம் அந்த சிங்கத்துக்கு. அப்படி போடும்போது இவர் என்ன பண்ணுவார், ரெண்டு கிலோ கறி போடணுன்னா ஒரு கிலோ இவர் எடுத்துன்னு போயிடுவார், அதுக்கான பணத்தை ஒரு கிலோ மட்டும் போடுவாராம். அப்படி போடும்போது அந்த ஒரு கிலோ, அதாவது கொஞ்சமான கறிகளை மாம்சத்தை அந்த சிங்கங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு நல்ல பலமாக இருக்கிற சிங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒல்லியாயினே போச்சான். அப்போ ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன், அந்த ஜூவுக்கு இன்ஸ்பெக்ஷன் வராங்க அரசாங்கத்திலிருந்து. வரும்போது இந்த சிங்கம் இப்படி இருக்குதே அப்படின்னு, இது வர போக போக ஒல்லியாயினே போதே, இதை இவன் சரியா பராமரிக்கிறது போல இருக்குது அப்படின்னு இவன் மேலே எங்க கம்ப்ளைண்ட் ஆகிட போகுதுன்னு சொல்லி அவன் என்ன பண்ணான்னா, ஞானமா ரெண்டு கிலோ கறி வாங்கி ஒரு கிலோ போட்டு ஒரு கிலோ போட்டு ஒரு கிலோ மேலே மண்ணெண்ணெயை தடவி போட்டான். மண்ணெண்ணெயை தடவி போட்ட உடனே இந்த சிங்கம் அதை சாப்பிடணும்னு வந்த போதும் அதை சாப்பிடல. சிங்கம் கறியை பார்க்குதான், ஆனால் சாப்பிடல. கறிக்கிட்டே இருக்குது, ஆனால் சாப்பிடல. இன்ஸ்பெக்ஷன் வந்த ஆளுங்க அதிகாரிங்க பார்த்தாங்க, இவன் டெய்லி கரெக்டாக கறி போடுற மாதிரி இருக்குது, இதை சிங்கம் தான் சாப்பிட மாட்டேங்குது, சிங்கத்துக்கு ஏதோ பிரச்சனை மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அப்போ இவன் ஞானமா என்ன செய்யறான், அந்த கறி மேல மண்ணெண்ணெயை பூசி போட்டதுனால சாப்பிடக்கூடிய சிங்கம் கூட சாப்பிடல. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எண்ணெயாகி அந்த ஜெப ஆவி பற்றி எரியறதுனாலதான் சிங்கங்கள் நம்மை சேதப்படுத்தாதபடி, நம்முடைய குடும்பத்தை சேதப்படுத்தாதபடி, நம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடி, நம்முடைய ஆவிக்குரிய எல்லைகளை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் தம்முடைய ஜெப ஆவியை ஊற்றியே பாதுகாக்கிறார். இந்த ஜெப ஆவியை எடுத்துட்டா போதும் அவனுக்கு, அவ்வளவுதான், முழு குடும்பத்தை கொலாப்ஸ் பண்ணிடலான்னு பார்க்கிறான். ஆண்டவர் நம்மை அழைத்தவர் அவர். நம்முடைய ஆண்டவரோடு இருக்கிற அந்த அன்பில, அந்த ஜெப ஆவியில கர்த்தர் நம்மை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நடத்துவதற்கு வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். சில நேரத்தில் நாம சோர்ந்து போகும்போது நம்மளை யார் ஜெபிக்க வைக்கிறது? ஆண்டவர் தான் ஜெபிக்க வைக்கிறார். கர்த்தர் தான் உற்சாகப்படுத்துகிறார். அவர் நமக்கு தெரியும், அவருக்கு தெரியும் நம்ம நிலைமை. அடுத்தது போனா, இன்னும் போனா இவன் வாழ்க்கை முடிஞ்சிடும், இவங்க வாழ்க்கை இவங்க குடும்பம் முடிஞ்சிடும், இவங்க பொருளாதாரம் ஒன்றும் இல்லாமல் ஜீரோ ஆயிடும், இவன் அவ்வளோதான் எண்டுக்கு வந்துட்டான்னும் போது கர்த்தர் ஒரு ஐக்கியத்தையோ ஒரு ஜெபாவையோ இல்லை ஜெபிக்கிறவர்களையோ கர்த்தர் நம்மோடு கூட இணைத்து ஆண்டவர் மறுபடியும் நம்மை தட்டி எழுப்புகிறார்.